வலது கன்னத்தில் முத்தம் கொடுக்கும் போது பிள்ளை மேனி எல்லாம் பிணவாடை அடித்தது.
ஆமா ஆமா, பணமா நாறுது
எடுத்த பிள்ளையை டக்கென்று கட்டிலே போட்டு விட்டாள்.
பொட்டுன்னு போட்டுடா தாயே.
ஐயா ஆண்டவனே பகவானே, நாம் பிள்ளை வரம் கேட்டதற்கு படி முண்டத்தை கொடுத்தீர்.
ஏ பகவானே, இந்த பணம் தின்னே தரலாமா?
நம் மைந்த வரம் கேட்டதற்கு மாண்ட பிணத்தை திங்கக்கூடிய
பிள்ளைய தரலாமா சுவாமி
இந்த பிள்ளை எனக்கு கொடுத்து விட்டீர் என்று ஆண்டவன் பகவானிடத்தில் பார்வதி முறையிட, பார்வதி ஆரம்பத்தில் உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்று. ஆமா, என்ன என்ன சொன்ன?
மூன்றாவது பிள்ளையால் நமக்கு சிறுமைதான் கிடைக்கும், வறுமை கிடைக்காது.
கிடைக்காது, கிடைக்காது, ஒரு நாளும் கிடைக்காது.
கேட்டையா?
ஏன் கேட்டா?
இதுதான் இப்ப தில்லைவனத்துக்கு போயிட்டு வந்துட்டா.
ஆமா,
சுவாமி கைலாசத்திலே மாமிசத்தை கலந்த குழந்தை எனக்கு இனிமேல் தேவையே இல்லை அப்படி என்று சொன்ன உடனே, எப்ப ஏ சொடல, ஐயா ஏ ஆலமர சுடல,
இன்னும் இருக்கவே கூடாது இவன். இல்ல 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 சுவாமி. ஆமா, ஏ சொடல, ஏ ஆலமரத்தடி சொடல,
இனிமேல் இந்த இடத்துல நீ இருக்கக்கூடாது, உடனடியாக பூலோகம் போ.
நீ உடனே புலகம் ஏறணுமா?
ஐயா போவாரா?
என்ன எப்படி போவாரு?
எப்போ எனக்கு தேவை அப்படின்னா என்னை நீங்க பிறவி செய்வீங்க,
எப்போ உங்களுக்கு வேண்டாம்னு புலகத்தை அனுப்புவீங்க.
நான் போக மாட்டேன்பா.
உங்க இஷ்டத்துக்கு நான் போக மாட்டேன்.
அப்படி நான் போகணும்னா இந்த இடத்துல எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணும்,
என்ன ஆமா, வீட்டு பாட்டு நிலை போட்டு கொடை கொடுக்கணும்.
அப்பந்தான்பா நான் போவேன்.
ஆமா ஆமா.
மகனே மாயாண்டி,
ஏ மகனே, ஏ ஆலமரத்தை சொல்ற, ஏ ஐயா, என்னப்பா வேணும் உனக்கு?
என் கண்மணியே, உனக்கு என்னடா வேண்டும்? வேண்டுவதை நீ சொன்னையானால் இந்த விமலன் உனக்கு செய்திதாரேனப்பா என்று ஊர்காட்டு சொடலை இடத்துல அப்பாவாகப்பட்ட ஆண்டவன் கேட்டவுடனே சொடல் அதுக்கு என்ன சொல்றா தெரியுமா?
ஆமாப்போ. இடத்துல அமைய என்னையா சொல்கிறாய்?
அப்பா உன்னுடைய கைலாசத்துல உனக்கு எப்படி எப்படி ஊட்டு போட்டு கொடை கொடுக்க வேணும்னா எட்டாத வீரம் போட்டு எனக்கு கைலாசத்துல ஏணி வைத்து மாலை சாத்தணும், எனக்கு உச்சியில கலச வைத்து உச்சி மாலை போடணும்பா.
ஆமண்ணே, ஆமா, சாத்தன போடணப்ப.
அப்படி என்று இன்னும் என்ன விதமாக சொல்வார்? யானால் எப்பா உன்னுடைய கைலாசத்திலே எந்த நானே எந்த அன்னைக்கு வில்லோடும் முரசோடும் மேளதாள மகுடத்தோடும் ஊட்டு போட்டு கொடை கொடுத்திடும் அத்தனைக்கு மேலாகவே அந்த நல்ல உலகத்தில கோமரமோ ஆட வேணும், கோமரமோ ஆட வேணும், சுடலையுமே கட்டிடுவார். ஐயா ஐயாவுமே சொன்ன போது என் மகனே சுடலக்கண்ணே நாட்டு மழை செய்துதாரே என்று சொல்லி ஈசனுமே என்ன என்ன விதமாக என்ன என்ன விதமாக சுடலைக்கு செய்துதாரா. நல்ல வேளையில ஐயாவான நாராயணன் அவரை தானே பார்ப்பதற்கு ஈசனான பகவானோ ஈசனான பகவானோ பார்க்கடல் பயணமானார். அதாவது மாயாண்டி மறிக்குழந்த அப்பாட்ட என்ன கேட்டார் அப்படின்னா, இந்த கைலாசத்துல வந்து எனக்கு ஊட்டு போட்டு கொடி கொடுக்கணும், பூலோகத்துல எனக்கு சாமி ஆட நிறைய பேர் இருக்காங்க,
என்ன கேட்டாரு? கொடுக்கணும்பா. எத்தனையோ பேர் இருக்காங்க புலகத்துல.
கைலாசத்துல எனக்கு கோமர் எடுத்து ஆடணும்டா
ஆமா ஆமா, இந்த கைலாசத்துல ஆடணுமாப்பா.
அப்படின்னு சொல்ல பெத்த கடமைக்காக பகவானும் பார்வதியும் மாடன் மாடத்தியாக சாமி ஆட ஏற்பாடு செஞ்சுட்டாங்க.
என்ன பார்வதியோ மாயாண்டிக்கு மாயாண்டி பேச்சுக்கு ஆடுனாருன்னாங்க.
எப்பா எனக்கு வில்லுப்பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்,
அப்போ ஆமா, வில்லு பாட்டு தான் மெயின் எனக்கு.
மகுட ஆட்டம்னா அதை விட ரொம்ப பிடிக்கும்.
மகளன்னா ரொம்ப பிடிக்கும்.
அதனால எனக்கு வில்லோடு முரசோடு மேல தாள மகுடத்தோடு
மேல தாள மகுடத்தோடு.
கைலாசத்துல எனக்கு ஊட்டு போட்டு கொடை கொடுக்கணும்பா.
ஆமா, எனக்கு ஊட்டி வடை கொடுக்கணும் அப்பா.
வில்லுப்பாட்டு வைப்பதற்காக பகவான் யாரை பார்க்க போறாரு?
யார் யார் பார்க்க போறாரு?
வில்லுக்கு விஜயனாக இருக்கக்கூடிய ராமனை பார்க்க போகின்றார்.
அந்த வைகுண்ட பெருமானை பார்க்க போறாரு.
மைத்துனா ஸ்ரீராமா, உனக்கு மூணாவது ஒரு மருமகன் பிறந்திருக்கான்,
என்ன ரகுராமா? ஒரு மருமகன் இருந்தாப்பா.
அவன் பேரு ஆலமர சுடல.
ஆலமரத்தடி சொன்னதை.
கைலாசத்துல மாமிசத்தை கலந்த காரணத்தால் இனிமேல் கைலைக்கு ஆகாது.
ஆமா, என்ன புலகத்துக்கு போக சொல்லும்பா.
அதனால் உன் வில்லை கொண்டு வந்து என்னுடைய கைலாசத்தில் வளைத்து கொடை கொடுக்க நீ நாம ஏற்பாடு செய்யணும்.
ஆமா, வீட்டு கூட கொடுக்கமாப்பா. ஆமா, செய்யணும்.
வில்ல கொண்டுகிட்டு நேரா வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
நம்ம இப்படி படிச்சு கிடக்கக்கூடிய இந்த வில்லு வந்து சாதாரண ஒரு வில்லுப்பாட்டு கிடையாது.
அந்த வில்லு கிடையவே கிடையாது.
முதல் முதல்ல கைலாசத்துல சுடலைக்காகத்தான் வில்லிசை பிறந்தது.
சொடலைக்கு பிறந்ததுதான் இந்த வில்லு.
ஆமா, இந்த வில்லு வந்து ராமன் கையில் இருக்கக்கூடிய ஹரிராம பாணம்.
ஆமா, சொடலை வில்லு கிடையாது. ஆறு ராமபாணம்
இந்த ஹரிராம பாணத்தை இப்படி வில்லாக வளைத்து உலகத்தில கொடிய விஷம் கொண்ட பாம்பு ஆதிசேஷன்
வளைத்து ஆதிசேஷன் பாம்பு
அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பை இப்படி வடமாக பூட்டி 9 கிரகங்களை 9 மணியாக இப்படி தொங்கவிட்டு
படமாக போட்டு. ஆமா ஆமா, நவ கிரகங்களை மணியாக்கி.
சுடலைக்கு கைலாசத்துல வில்லுப்பாட்டு புலவராக கோபாலக்கண்ணன் படிக்கின்றார், கணபதி குடமடிக்கின்றார், சுப்பிரமணியன் வலம் பாடுகின்றார், நாரதர் உடுக்கடிக்கின்றார்.
ஆமா, படிக்கின்றார். ஆடுகள்
தும்பிதரன் தாளம் போடுகின்றார். நந்திதேவர் கட்டையடிக்கின்றார். அப்படி சுடலைக்காக அப்படி ஊட்டு போட்டு கூட அடிக்கின்றார்கள்.
ஆமா.
எப்படி எப்படி கொடுப்பார்?